ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
இரண்டாயிரத்து இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்து போட்டியிட்டு அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றாலும் என்டிஏ கூட்டணி ஆட்சிதான் அமைக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் amitshah விரும்புகிறார். இதை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியிடம் நேரடியாகவும் வலியுறுத்தியுள்ளார். அதன் காரணமாகவே பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைக்க பழனிசாமி தயக்கம் காட்டுகிறார். இந்த விஷயத்தில் பழனிசாமியை வழிக்கு கொண்டு வர வேண்டுமென்று விரும்பிய amitshah அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan ஐ டெல்லி வருமாறு அழைத்தார். அதிமுகவை ஒன்றுபடுத்தும் முயற்சியை மேற்கொள்ளுமாறு Sengottaiyan இடம் கேட்டுக்கொண்டார். அம்முயற்சியில் வெற்றி பெற்றுவிட்டால் ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு தலைமை ஏற்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்றும் Sengottaiyan இடம் அப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு Sengottaiyan, அதிமுகவை ஒன்றுபடுத்தும் முயற்சி எடுக்கிறேன், ஆனால் என் தலைமையை பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று கூறிவிட்டார். அதற்கு பாரதிய ஜனதா மேலிடம், நீங்கள் ஒற்றுமை முயற்சியை துவக்குங்கள், மற்றதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றது. அதன்படி முன்னாள் அமைச்சர்கள் எஸ் பி வேலுமணி, தங்கமணி, தளவாய் சுந்தரம் ஆகியோரிடம் Sengottaiyan பேசியுள்ளார். அப்போது பன்னீர்செல்வத்தை தவிர அவரது ஆதரவு எம்எல்ஏக்கள் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஐயப்பனை கட்சியில் சேர்க்கலாம், அவர்கள் கேட்கிற தொகுதிகளை தரலாம், வேண்டுமானால் பன்னீர்செல்வம் மகனுக்கு கூட சீட் தரலாம். ஆனால் பன்னீர்செல்வம், தினகரன் மற்றும் sasikala வை ஒரு காலமும் சேர்க்க முடியாது என்பதில் பழனிசாமி உறுதியாக இருக்கிறார் என்று அவர்கள் Sengottaiyan இடம் தெரிவித்துள்ளனர். இதேபோல தென் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவரும் பழனிசாமியிடம் நேரடியாகவே இது குறித்து பேசியுள்ளார். அப்போது கோபமான பழனிசாமி, இன்னொரு முறை இது குறித்து பேச வேண்டாம், அப்படி பேசுவதாக இருந்தால் இனி என்னை சந்திக்கவே வேண்டாம், இந்த பிரச்சனையால் சிறைக்கு செல்லவும் நான் தயாராக இருக்கிறேன், மூவரையும் சேர்ப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை, கட்சி பிளவுபடும், தேர்தலில் தோற்றுவிடும் என்று யார் சொன்னாலும் அது அவர்கள் விருப்பம், இந்த விஷயத்தில் எந்த சங்கடம் வந்தாலும் அதை ஏற்க தயார் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார் பழனிசாமி. இதனால் Sengottaiyan ஐ வைத்து amitshah போட்ட பிளான் கிட்டத்தட்ட தோற்றுவிட்டது என்கின்றனர் அரசியல் நிபுணர்கள்.